எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பார்த்தா மண்டை குழம்புன மாதிரி தெரியுது.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
அதானே பார்த்தேன், சனிக்கிழமை கொடுத்த ரோஸ்ட்டுக்கு இன்னும் மேடம் வீடியோ போடலேன்னு பார்த்தோம், வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்ல போகிறீங்க? அருண் பேசுறதெல்லாம் ரொம்ப கரெக்டு, அவர் ரொம்ப இன்னோசன்ட்டு, நம்ம விஜய் சேதுபதி அவரை பயங்கரமாக கார்னர் பண்ணிட்டாரு, அவர் பேச உள்ள பயம்புத்திட்டான்னு சொல்ல போகிறீங்களா? வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
அதுக்கப்புறமா நடந்த அந்த மைக்ல பேசினது, கன்ஃபெஷன் ரூம்ல பேசினது எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோலா என் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தாலே நாங்கள் அருணுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். ஒருவேளை அருணுக்கு அநீதி அநியாயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து குரல் கொடுப்போம். நீங்கள் அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தப்பான விஷயத்துக்கு முட்டு கொடுக்குறது, அதனால் வந்து நீங்கள் இதுலேருந்து விலகி இருக்கிறதா ரொம்ப நல்லது. விலகி இருந்து ஆட்டத்தை பாருங்கள். அருண் சொல்கிறதே நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்த வீடியோவில். என்ன சொல்கிறீங்க? அருண் வந்து வீடாக பார்க்குறாரு. ஏம்மா வீடாக பார்க்க வந்தால் அங்கே ஏம்மா நாமினேஷன் நடக்குது? அங்கே ஏன் போட்டி வைக்கிறாங்க? வீட்டில் என்ன போட்டி வைக்கிறாங்களா? ஏன் கேமரா வைக்கிறாங்க? வீட்டில் என்ன கேமரா வச்சு பார்க்குறாங்களா? வீக்லி வந்து நாமினேஷன் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட்டு எல்லாம் ஏம்மா சொல்கிறாங்க? வீட்டில் அது மாதிரி நடக்குதா? சும்மா ஏதாச்சும் உருட்டுன்னு சொல்லிட்டு நீயும் உருட்டுறீங்க. அதே மாதிரி உங்களை மாதிரியே அருண் இதெல்லாம் வீடு மாதிரி நினச்சேன், என் வீடு மாதிரி நினச்சேன், என் ஹாஸ்டல் மாதிரி நினச்சேன்னு சொல்கிறாரு. அதுக்கு தான் விஜய் சேதுபதி நல்லா சொன்னார். ஏன்பா ஹாஸ்டல்னு சொன்னாக்கா அவன் ஃப்ரெண்டு சொல்கிறானே விஷால், அவன் சொல்கிறத கேட்கணும். வீடுன்னு சொன்னாக்கா தீபக் ஒரு அண்ணன் மாதிரி தானே, அவர் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டார், இந்த விஷயத்தை விட்டுறான்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டீங்களா? நீங்கள் வீடாகவும் பார்க்கல, ஹாஸ்டலாகவும் பார்க்கல. அதாவது நீங்கள் கரெக்டாக சொன்னாங்க யாரோ நம்ம பவித்ரா யாரோ, அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால்ன்ற மாதிரி ஒரு காரியத்தை பிடிச்சிட்டிங்க, ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டிங்க. நம்ம ஏதாச்சும் பேசணும், ஏதாச்சும் நம்ம பேசி சாதிக்கணும், நம்ம சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு கடைசி வரைக்கும் சாதிக்கணும், உலகமே எதிர்த்தாலும் அந்த வார்த்தையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விதண்டாவாதம், முரட்டு ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் அந்த விளையாடுனீங்க. அதுக்கு செம அடி விழுந்துச்சு வீக்கெண்டில். மக்களும் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணாங்க. அவருக்கு டபுக்கு டப்பான்னு பேர் வச்சுங்க முத்துக்கு. உங்களுக்கே கடைசியில் மக்கள் எல்லோரும் டபுக்கு டப்பான்னு பேர் வச்சாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற எல்லா மாக்கிங், அப்புறம் வெற்றி செஞ்சிடணும்னு மஞ்சிட்டு சொல்கிறீங்க. நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டு அப்புறம் ஹோஸ்ட்டே மறைப்பீங்க, விஜய் சேதுபதியே மறைப்பீங்க. அப்புறம் கேட்டால் வந்து இல்லைன்னு சொல்லுவீங்க. அப்புறம் திரும்பி ஸ்மோக்கிங் ரூமில் போயிட்டு நான் ஆமாம் முறைச்சேன், என்ன பண்ணுவாங்க, வெளியே அனுப்புவாங்களா, நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் இப்போயே பேசிடணும், வீக்கெண்ட்லாம் நியாயம் கிடைக்காது அப்படின்னு வீக்கெண்ட், அதாவது விஜய் சேதுபதி நியாயமாக சொல்ல மாட்டார். அப்படி வீக்கெண்டு பிக் பாஸையும் பயங்கரமாக அவர் எதிர்த்து பேசுவார். அதுக்காக உள்ளே வச்சுட்ருக்காங்க, அது பெரிய விஷயம். இல்லைன்னா முதல்ல அவருக்கு கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. கமல் மாதிரி ஆள் இருந்தாச்சும் பயங்கரமாக வச்சு செஞ்சுருப்பாங்க. இதுவே கம்மி, கொஞ்சம் அவரை டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாவம் பார்த்து விட்டுருக்காரு, அதான் சொல்ல முடியும்.
ஒரு மூர்க்கத்தனமான முட்டாள்தனமான ஒரு வாக்குவாதத்தை வச்சுக்கிட்டு அதை கடைசி வரைக்கும் நான் சொல்கிறது தான் ரைட்டு அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சி அது எல்லாருமே ஒத்துக்கணும், உலகமே ஒத்துக்கணும்னு சொன்னாக்கா எல்லாருமே அவரை வந்து என்ன பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க. வெளியே ஃபுல்லாக வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக என்ன இப்படி ஆகிட்டான், அது மாத்திரம் இல்லை உள்ள இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டும் பயங்கரமாக என்ன இப்படி இருக்கிறான் அவன் அருண், ஒன்றுமே புரிய மாட்டேது இவனுக்கு, என்ன கேம் எல்லாத்தையும் கெடுக்கிறான் அவன், இவனுக்கு புரிஞ்சு செய்கிறானா புரியாத செய்கிறானா இல்லை மண்டை குழம்பி மென்டல் ஆகிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை சொல்கிறாங்க. எனக்கே எல்லாம் புரியுது, இவன் அப்படி பண்ணுறான் அவன் அருண் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா, அதாவது வீக்காக எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிற அவளுக்கே எல்லாம் ஈஸியாக புரியுது. இவனுக்கு என்ன, அதாவது முத்து பயங்கரமாக பேசுகிறான், நம்மளும் ஏதாச்சும் பேசி முத்து விட பேர் வாங்கணும், முத்து விட நல்லா பேசி நம்ம வந்து பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு முத்து என்ன பேசுகிறோம் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுறது அப்படின்னா அது பொறாமை வன்மத்தினால தான் அப்படி பேசுகிறது. அதனால் ஜெயிக்க முடியாது, அதில் வந்து சக்ஸஸ் ஆகாது. கடைசியில் எல்லார்கிட்டும் கொட்டு வாங்கி இந்த மாதிரி ஒன்றும் தெரியாத முழிச்சு, அதாவது ஒத்துக்கணும். இப்போ கூட கடைசியில் இல்லை ஒத்துக்கினா போதும். ஆனால் ஒத்துக்க மனசு வரல, ஒத்துக்க மனசு வரலனா இப்படி தான் பயங்கரமாக அடி வாங்க வேண்டியதாக இருக்கும். கடைசியில் இன்றைக்கி விஷாலே பயங்கரமாக அவங்கள்ட்ட கத்தி சண்டை போட்டு, ஏன்டா புரியலா உனக்கு, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இப்படி கேமை ஸ்பாயில் பண்ணுற, உனக்கு பிடிக்கலாம் கேம் விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லி கத்துற அளவுக்கு எல்லாரையும் மெண்டலாக்கி குழப்பி விட்டுறான் அந்த அருண். இன்னும் கூட அடங்கலை, இன்னும் திருந்தலை. வீக்கெண்டு தான் அவனுக்கு பயங்கரமாக புரிய வச்சு 2 வாரமாக அவன் பண்ண விளையாட்டு சரியில்லைன்னு சொன்னால் கூட திரும்பவும் அதே மாதிரி தான் இப்படி விளையாடாதீங்க இப்படி விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணுறான். அதாவது எல்லா விளையாட்டையும் நிச்சயமாக ஸ்பாயில் பண்ணுறான். விளையாடும் போது அடிப்படும் தான், அடிப்படாமல் விளையாடுறது எப்படி, அதுக்கு வழியும் சொல்ல மாட்றான். நான் ஒரு குட் சோல், நான் ஒரு புனித ஆத்மா அப்படின்னு சொல்லி எல்லா கேம்லேயும் அவர் தன்னை காமிச்சிக்க விரும்பி அதனால் வீக்கெண்டில் பயங்கரமாக பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் மக்கள் எல்லாருமே இது விளையாட்டா, விளையாடணும், விளையாடாமல் சும்மாவே நீ புனித ஆத்மா, நான் யாரும் காயப்படுத்தக்கூடாது, நான் நல்ல வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் வந்து பின்னாடியில் என்ன பண்ணுற, முத்துவை நேரடியாக பாபான்னு கிண்டல் பண்ணுற, மாக் பண்ணுற, மஞ்சரியை வச்சு செஞ்சிருவேன்ற, இதெல்லாம் ரொம்ப புனித ஆத்மா கூடிய செய்யக்கூடிய வேலையா? அதனால் நம்ம அர்ச்சனா அவர்கள் தேவையில்லாமல் விட்டு கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அர்ச்சனா பேசின மொழி வீடியோ பார்க்க விரும்பினாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் அருண் நடந்துக்கிட்டது அதுக்கு நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே, அப்புறம் விஜய் சேதுபதி நடந்துக்கிறது சரியா இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.